ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு ஜெப விண்ணப்பம். வருகின்ற பனிரெண்டாம் தேதி நம்முடைய திருச்சபையில் ஜேசிஎஸ் திருச்சபையினுடைய ஆண்டு விழா இருபத்தி ஓராவது ஆண்டுக்குள்ளாக காலெடுத்து வைக்க கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். அவருடைய வருகை தாமதிக்குமானால், கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஆண்டு விழாவை நாங்கள் ஆண்டு விழாவாய் மாத்திரமல்ல, ஒரு தீர்க்க தரிசன அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசனி தீர்க்க தரிசன அலையாக, அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அலையாக இந்த ஆண்டு விழாவை நாங்கள் கொண்டாட போகிறோம். ஏன் இந்த தீர்க்க தரிசன அலை என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூன்று மாத காலங்கள் ஆகிவிட்டது தீர்க்க தரிசன முகாமை நடத்து என்று சொல்லி. அப்போ இதை நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டு வருகிற வேளையிலே இதை ஆண்டு விழா அன்று தொடங்கலாம் என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளாக ஆவியானவரால் ஏவப்பட்டு இதை நாங்கள் செய்ய முன் வந்திருக்கிறோம். அதற்காக நீங்கள் செபித்து கொள்ளுங்கள். செபிக்கிறது மாத்திரமல்ல, இந்த தீர்க்க தரிசன, இந்த அக்கினி அபிஷேக தூர் தீர்க்க தரிசன அலை, இந்த தீர்க்க தரிசன முகாமிலே நீங்கள் வந்து கலந்து கொள்ளும்படியாய் உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். கடந்து வாங்க, தீர்க்க தரிசியாய் நீங்கள் கடந்து போவீர்கள். அல்லேலூயா. மாமிசமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவர் உங்கள் மேலும் தீர்க்க தரிசன ஆவியை ஊற்றி தேவனாகிய கர்த்தர் இந்த அலை ஒரு நாளும், இந்த தீர்க்க தரிசன அலை ஒரு நாளும் ஓய்ந்து போகாதபடிக்கு தேவன் தொடர்ந்து உங்களை பயன்படுத்தும்படியாக தேவ ஆவியானவர் உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். வாங்க, வரங்களை பெற்றுக்கொள்வோம், இயேசுவுக்காக எழும்பி நிற்போம். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போகிறார்கள். ஆகையால் தான் இந்த பாரத்தோடு கூட இந்த கூடுகையை நாங்கள் அந்த ஆண்டு விழாவில் வைக்கிறோம். கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தையும் வரத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனம், அவனை உறுதியான இடத்திலே ஆணியாக கடாவுவேன், அவன் தன் தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாக இருப்பான். என் அன்பு தெய்வ பிள்ளையே, அவன், அவள், உன், என் அப்படின்னு சொல்லப்படுகிற இடங்களிலெல்லாம் நம்மை முன்னிறுத்தி கொள்ள வேண்டும். எனக்காக கர்த்தர் சொல்லுகிற வாக்குத்தத்தத்தை எப்பொழுதும் என் அன்பு தெய்வ பிள்ளையே, அவன் மேல் தாவீதினுடைய திறவுகளை, வீட்டின் திறவுகளை வைப்பேன் என்று சொன்னவர் நம்ம மேலேயும் அந்த தாவீதினுடைய திறவுகோலை வைக்க, அது மாத்திரமல்ல, நம்முடைய தகப்பன் வீட்டிலே நாம் சிங்காசனமாக, மகிமையான சிங்காசனமாக விளங்க கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு என் அன்பு தேவ பிள்ளையே ஆசீர்வாதமான காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த வார்த்தை யாருக்காக? உனக்காகவும் எனக்காகவும் நமக்காக என்று சொல்லக்கூடாது. உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைய, வாக்கு தத்தங்கள் ஆமென்றும் ஆமென் என்று சொல்லப்படுகிறது. உன்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில, நம்ம தாய், உன்னுடைய தாய் தகப்பன், என்னுடைய தாய் தகப்பனுடைய வாழ்க்கையில நான் செய்ய முடியாதது, நீ செய்ய முடியாததை என் அன்பு தெய்வ பிள்ளையே, இனி மகிமையான காரியத்தை தாயின் தகப்பனை கனம் பண்ணத்தக்கதாய், அல்லது என் அன்பு தெய்வ பிள்ளையே நீ இருக்கிற இடத்திலே மகிமையாய் விளங்கத்தக்கதாய் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இதுவரையிலும் என் குடும்பத்தில் என்னால் ஒரு லாபமும் இல்லைங்க, என் குடும்பத்தில் என்னால் ஒரு நன்மையும் விளங்கலை, நான் தண்டமாக கிடக்கிறேன், என்ன என்ன என் வாழ்க்கை நினச்ச எனக்கே வெக்கமாக இருக்குது. நான் என்னத்தை நான் என் அப்பா அம்மாவுக்கு சாதிச்சிருக்கிறேன், அண்ணன் தம்பிக்கு சாதிச்சிருக்கிறேன், என் குடும்பத்துக்கு சாதிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் அன்பு தெய்வ பிள்ளையை கலங்கி கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. உன் வீட்டுக்குள்ளாக உன்னதான் கர்த்தர் மகிமையான சிங்காசனமாய் மாற்றப் போகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. சந்தோஷமா? என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஆகாது என்று தள்ளின கல்லைதான் கர்த்தர் மூளைக்கு தலைக்கல்லாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். ஆமென், அல்லேலூயா. உன்னை தலைக்கல்லாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். உன்னை சிங்காசனமாய் வைக்கப் போகிறார். உன்னை உயர்த்தி வைக்கப் போகிறார். இதுவரையில நீ ஆகாமல் கடந்த, ஒன்றுக்கு புரோஜனம் இல்லாமல் இருந்த, இப்போ பாரு, ஆவியானவருடைய வார்த்தை தீர்க்க தரிசனம் வருகிறது. இந்த நாளிலிருந்து உன்னால மாத்திரம்தான், என்னால மாத்திரம்தான் என் குடும்பத்திற்கு ஆண்டவர் மகிமையை கொண்டு வரப்போகிறார். உன்னால மாத்திரம்தான் உன் குடும்பத்திற்கு கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா. விசுவாசமா இருங்க. நீங்க ஒன்றும் அப்படி அற்பமானவர்கள் அல்ல. ஒருவேளை மனுஷர்கள் நடத்தலாம் அற்பமாய், ஆனால் தேவன், நம்முடைய தேவன் நடத்தவே மாட்டார் ஒரு நாளும். ஆச்சரியமாக தான் நடத்துவார். உன் வாழ்க்கையை கர்த்தர் ஆச்சரியமாக மகிமையாக கர்த்தர் உன் குடும்பத்திலே உன் தலையை உயர்த்தும்படியாக உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அபிஷேகம் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அவன் மேல் தாவீதினுடைய திறவுகோலை வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே அவனை ஆண்டவரே அப்பா அவன் வீட்டுக்கு ஆண்டவரே மகிமையான சிங்காசனமா வைப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தவரே, இதோ எங்கள் ஆண்டவரே இடத்திலே நாங்கள் எங்க எங்க குடும்பத்திலே, நான் என் குடும்பத்திலே, இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அவருடைய குடும்பத்திலே, அவருடைய ஆண்டவரே இருக்கிற இடத்திலே ஆண்டவரே மகிமையான சிங்காசனமாய் கர்த்தர் உயர்த்தும்படியாக செபிக்கிறேன். எல்லா தடைகளையும் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அற்புதத்தை கர்த்தர் செய்யுங்க சுவாமி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரை கொடுத்திருக்கிற இந்த ஜெப விண்ணப்பத்துக்காக மீண்டும் நான் வருகிறேன். இந்த அக்கினி அபிஷேக ஆண்டவரே தீர்க்க தரிசன அலை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். மூன்று மாதங்களாகி நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இதை மாவட்டந்தோறும் வைக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவது தலைமை சபையில நாங்கள் வைக்க ஆண்டவரை தீர்மானித்திருக்கிறோம். கர்த்தர் இதை வாய்க்க பண்ணும்படியாக இதில் அநேக பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு வந்து தீர்க்கதரிசிகளாக தீர்க்க தரிசினிகளாக கர்த்தர் நீர் உயர்த்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அற்புதத்தை செய்யும், ஆசீர்வாதம் இயேசுவின் ரத்தம் செய். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும், இயேசுவின் ரத்தம் செய். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.